சரி, யார் இருக்காங்களா என்னன்னே தெரியல. கமெண்ட் போட மாட்றாங்க. சர்வீன் அழு விரிங்க என்ன மேரேஜ் நீங்கள் இல்லையா? எங்கே அழுகுறாங்க? கமாண்டவே காணுமே. பர்வீன் எங்கே அழுகுறாங்க? பர்வீனவே காணுமே. பர்வீன் எங்க காணோம், யாரையும் காணோம். 56, 57, 58, 59, 59, 60, 4 நிமிஷம் இருக்கு. 4 நிமிஷம் இருக்கு. கனவோடு வாழ்கிறேன். வாங்க தங்கம், நல்லா இருக்கீங்களா? 18வது லைக் போட்டீங்களா? வாப்பா வாப்பா. ஐயோ என்னடி, கொஞ்சம் காய்ச்சல் அடிக்குதுப்பா. அதே கொஞ்சம் லைவ் கொஞ்சம் டல்லாக இருக்குது. நம்ம வந்து ஒரு தொலைக்காட்சியில் வேலை பார்க்குறோம். தொலைக்காட்சியில் செய்தி வாசிப்பாளராக வேலை பார்க்குறோம். அது வந்து இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா ஒரு நல்ல மேக்கப்போட உட்காந்து லைவ் யூடியூப்பில் வந்து இது வாசித்தாதான் நம்மளை விரும்பி பார்ப்பாங்க. அதனால் எனக்கு வந்து இன்றைக்கி முடியலை, தூக்கம் தூக்கமாக வருது. ஒரு 4 நாளாகவே அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கு, என்னன்னு தெரியலை. சரியா? தூக்கம் கண்ணை கட்டுது. ஆனால் அருமையான பிகர் லைவில் போட்டு இருக்கு. யார் அது? எந்த பிகரு? எங்கப்பா இருக்கு? யார்? எனக்கு சரியான தூக்கம் வந்துச்சுடா சுரேஷு. தூங்க போகிற சீக்கோ சொரிஞ்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன். தூக்கம் கண்ணை கட்டு. சரி, நான் லைவை முடிச்சுக்கிறவா? பாய். நான் நல்லா தூங்க போகிறேன். நான் தானா? சரி சரி, நன்றி நன்றி நன்றி. Super figure. Thank you Suresh, thank you. வணக்கம் தலைமுறை கண்டேன். நீங்கள் தான். கனவோடு வாழ்கிறேன். ஒரு லைக் போட்டு விடுப்பா. 17 தான் இருக்குது, 18 வரணும். ஏன் 18 வரல? 18 வரலையே. கனவோடு சில நாள், நினைவோடு சில நாள், கனவுமில்லை நினைவுமில்லை, தூக்கங்கட்டது பல நாள்.
சரி, லைவ் முடிங்க முத. ரொம்ப தூக்கம் வருது. பாய். இவ்வளோ நேரம் எனக்கு லைவ் போட்டது பார்த்துக்கிட்டு இருந்தவங்க, ரசிச்சுக்கிட்டு இருந்தவங்க, அந்த நடிகைக்கு சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. என் இனிய இரவு வணக்கம். எல்லாரும் தூங்குங்க. நாளைக்கு மீன் கறி எடுத்து சாப்பிடுவோம். ஓகே, பாய். கணேஷ், நான் போயிட்டு வரேன்டா. எனக்கு தலை சுத்துதுடா, தூக்கம் அப்படி வருதுடா. 59 வந்துருச்சுடா. நீ ஒரு நிமிஷம்டா. தூக்கம் சரியான தூக்கம் வருதுடா. இங்கே பாரு, என் கண்மையை பாரு, குண்டக்க மண்டக்கா போட்டிருக்கேன். இப்போ நான் அழிச்சிட்டு தூங்கணும், இல்லாட்டி முகரை உரை எழுதிரும். இங்கே பாரு, பாரு. ஐயோ. சாப்பிட்டேன், சாப்பிட்டேன். இந்த பையன் என்னடி தூங்க மாட்டுது? எந்திரிச்சு எந்திரிச்சு என்ன செய்யற? ஏய், அங்கிட்டு போய் போடு. வெளியே, வெளியே விட்டுடி, வெளியே விட்டுடி. இங்கே போடாத.
Not three தலையில் வச்சுட்டு படுத்துக்கிறாங்க இறந்துட்டேன். நீ இது
ஒழுங்கா வச்சு பாடுறா தலைகாணியா.
இரு, இரு. காத்து போட்டு.
சட்டி போடலையா?
டைட்டாக போட்டு டைட்டாக.
மாத்துக்கு ட்ரௌசர் சூட்டு இல்லையா?
இருக்கு.
இதுலயே தான் போடுவியா, திருவியா?
இருக்கு.
இருக்கா?
இல்லை, காலை.
ஆ, 1 ஹவர் ஆயிடுச்சு.